ஹர ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி. போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு சேற்றுதழ் கமலங்கள் திகழும் தென் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் அணையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவெம்பாவையில ரொம்ப அழகா சுவாமிய திருப்பெருந்துறையில பள்ளி கொண்டு நமக்கு அனுகிரகம் புரியக்கூடிய சுவாமிய பூபால ராகத்தோட திருப்பள்ளி எழுச்சி பண்ணி தரக்கூடிய தனுர்மாச வைபவத்துல, தனுர்மாசத்துல அழகான 6 நாட்கள் அற்புதமான முத்து முத்தான ஆலயங்கள். திருநாட்டியத்தன்குடி, திருநாட்டியத்தான்குடி அப்படிங்கிற திவ்யக்ஷேத்திரத்துல இருந்து மேற்கொண்டு இருக்கக்கூடிய சில ஆலயங்களோட நம்முடைய அற்புதமான இந்த சிவாலய யாத்திரை இந்த தினத்துல நமக்கு சம்பூர்ணமாக போறது. சிவாலயம் தரிசனம் பண்றதுங்கிறதையே நமக்கு ஒரு பெரிய பாக்கியமும் பெரிய புண்ணியமும் உண்டாருது. அண்டா நிறைய அக்கார அடிசல் பண்ணி வச்சிருந்தா கூட கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னு நம்மளால எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளவுதான் சாப்பிடலாம். அது மாதிரி கோவில்கள் எவ்வளவு இருந்தாலும் அதை இவ்வளவுதான் நம்ம அப்படிங்கிறத ஒரு இது நமக்கு பகவான் இப்படி அனுகிரகம் பண்ணியிருக்கார் அப்படின்னு. தினமுமே காலையில சூரியோதயத்துக்கு முன்னாடி எழுந்துட்டு ஸ்நானம் அனுஷ்டானம் பண்ணி ஒரு கோவில் உள்ள பிரவேசமாகத்தே ஒரு பரமானந்தம் உண்டாகும். ஒரு நம்மளை சுத்தி தெய்வத்தினுடைய திருவருள் சூழ்ந்து அதுக்கு நடுவுல நாம நிக்கிற மாதிரியான ஒரு பேர் உணர்வு உண்டாகும். அப்படிதான் நம்முடைய மகத்தான திருவாரூரை சுற்றி இருக்கக்கூடிய திருவாரூரை மையப்படுத்தி திருவாரூரை தரிசனம் பண்ணி பூர்த்தி பண்ணக்கூடியதாக இருக்கக்கூடிய ஆலயங்களாக அமைஞ்சிருக்கு. திருவாரூர்லயே ஆரம்பிக்கிறோம், திருவாரூர்லயே பூர்த்தி பண்றோம் அப்படிங்கிற பெரும் பெருமை நமக்கு. அதுல இந்த யாத்திரையில இந்த முதல் நாள் காலையில திருப்புகலூர் ஸ்தலத்துல இருந்து ஆரம்பிச்சோம். திருப்புகலூர், திருப்புகலூர் வர்த்தமானீஸ்வரம், பூதேஸ்வரம், பவிஷேஸ்வரம், வர்த்தமானேஸ்வரம்னு 3 சிவாலயம், 2 பாடல் பெற்ற ஸ்தலம்.
திருப்புகலூர் சுவாமிதான் அப்பர் பெருமான் சன்னதி உள்ளுக்குள்ள போய் சுவாமியோட சுவாமியா சேர்ந்து இன்னைக்கும் அப்பர் பெருமானோட சேர்ந்து நாம சுவாமிய தரிசனம் பண்ற மாதிரி சுவாமி சன்னதிக்கு எதிர்த்த மாதிரியே கைகூப்பிய நிலையில அப்பர் பெருமான கண்டு அனுபவிக்க முடியக்கூடிய ஒரு ஸ்தலம். ராமநந்தீஸ்வரம் ராமபிரான் ராமேஸ்வரத்திற்கு ஒப்பான ஸ்தலமாக ராமருக்கு ஏற்பட்ட வீரகத்தி சாயாகத்தி போன்ற தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியான ஸ்தலம். திருச்செங்காட்டங்குடி சிவபெருமானே 4 ராஜவீதிகள்ல நடந்து வந்து சித்திரை மாசத்து பரணி நட்சத்திரத்துல திரு அமுது வேண்டி சிறுதொண்ட நாயனாருக்கு அருள் புரிவதற்காகவே ஒரு வடிவம் எடுத்து கொண்டு வந்த சிவாலயம் திருமருகல் மகாலட்சுமி பூஜை பண்ண கஷேத்திரம். திருவிளையாடல் புராணத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நிகழ்த்தி காண்பித்தருளிய புண்ணிய ஸ்தலம். சீயாத்தமங்கை சுவாமி அம்பாள் திருநீலநக்கநாதனாரோட தொடர்புடைய ஸ்தலம். கோவில் வாசல்லையே 2 புண்ணிய தீர்த்தம், சூரிய தீர்த்தம் சந்திர தீர்த்தம்ங்கிற 2 புண்ணிய தீர்த்தம். ஒரு காலை பொழுதுகள்ல பார்த்த ஆலயங்கள் மாலை பொழுது. திருமியச்சூர் அழகான ஒரு ஆலயம். திருமியச்சூருக்கு போகலாம்னு கிளம்பி இங்கேருந்து கிளம்பினா திருமியச்சூருக்கு இப்ப நாம போக போறோம்னு நினைச்சுட்டு அங்கேருந்து பயணப்பட்டா வேற எங்கேயோ கொண்டு போய் விடுறது. ரொம்ப பிராச்சீனமான கோவில், கோச்செங்கட் சோழன் கட்டிய கடை கோவில்ங்கிற பெரும் பேருக்குடைய அம்பர் திருக்கோவில். சோமாசி மாறநாதனார் பூஜித்து வழிபாடு செய்து சோமயாகத்தினால் சிவபெருமான் எழுந்தருளிய அம்பர் மாகாளம் திருமியச்சூர். திருமியச்சூர் இளம் கோவில். முதல் நாள் காலையிலிருந்து பிரதம தினத்துல பார்த்த அதி ஆச்சரியகரமான சிவாலயங்கள். இரண்டாவது நாள் கீழ்வேளூர் நடராஜ பெருமான், ரொம்ப அழகான ஒரு நடராஜர். நடராஜர் சபையோட கூடியதான நடராஜர். நடராஜருடைய வலது பாத தரிசனம். கீழ்வேலூர்ல கஷேத்திர தேவதையாக அம்பிகை அஞ்சுவட்டத்தம்மன், சுந்தர குஜாம்பிகை சுவாமியினுடைய ஆனந்தமான ஒரு தரிசனம். ஆவராணி அப்படின்னா ஆபரணதாரின்னு அதற்கு புராண திருநாமம். சகல ஆபரணங்கள் எல்லாம் பூண்ட நாராயண, பெரிய நாராயண பெருமாள்.
சிக்கல். ஞானவேல் சக்திவேல் அம்பிகையினிடத்துல முருகப்பெருமான் குகப்பெருமான் பெற்ற திருச்சிக்கல் சுவாமி நவநீதேஸ்வர பெருமான் உமையம்பிகை சக்தியாயுதாட்சி. பொருள் வைத்த சேரி என்கின்ற பொரவாச்சேரி ஆறுமுக பெருமான். சுவாமியினுடைய நரம்பு ரகம் ரோமம் மச்சம் எல்லாம் பார்க்கலாம். நாகப்பட்டினம் சுவாமி பேரை சொன்னா யாருக்கும் தெரியாது. காயாரோகணேஸ்வர சுவாமின்னா நீலாயதாட்சியம்மன்னா அத்தனை பேருக்கும் தெரியும். நீலாயதாட்சியம்மனா நமக்கு தெரியுமே. அப்படி ஒரு கோவில். அப்படி காலையிலேருந்து பார்த்துட்டு வந்த கோவில்கள் மாலை நேரம். மாலையில தேவர்களெல்லாம் கூடிய தேவபுரீஸ்வரர் தேவூர் கோவில் கன்றாப்பூர் அழகான ஒரு கோவில் நடுத்தருவித்தநாதர். கோவில் கன்றாப்பூர்ல இருந்து கிளம்பினாக்க வலிவலம் பிடியதன் உருவுமை என்கின்ற திருமுறை துவங்குவதற்கு முன்பாக துவங்கப்படக்கூடிய பதிகம் துவங்கப்பட்ட ஸ்தலம். கைச்சின்னம் தேவேந்திரன் தன்னுடைய கைகளால் பிடித்து பூஜித்த கச்சனம் என்கின்ற மகத்தான சிவாலயம். இதெல்லாம் இரண்டாவது நாள் பொழுது வேகமா போறது. காலையில எழுந்துக்கிறோம், காலையில பாக்குறோம், சாயந்தரம் வந்து சேர்றோம். மூணாவது நாள் விறுவிறுன்னு காலையில கிளம்புறோம். தண்டலச்சேரி நீல்நெறிநாதர் ஸ்திரபுத்தீஸ்வரர். ஸ்திரபுத்தீஸ்வரரை பார்க்கலாம். அறிவாட்டநாதனாருக்கே அனுகிரகம். கோவிலூர் மந்திரபுரீஸ்வரர் மந்திரங்களினால் கொட்டப்பட்டு ராமபிரான் மந்திராலோசனை செய்த புண்ணிய பூமி. வெண்மையான சிவலிங்கம். தில்லை வளாகம் ராமர். இடும்பன் பூஜித்த இடும்பாவனம் கற்பகநாதர் குளம். கற்பகநாதர் குளத்துல பெரிய இடம், காத்தே நம்மளை தூக்கிட்டு போயிடுமோங்கிற பயத்தோட சுவாமி தரிசனம். அகஸ்தியர் வழிபட்ட அகத்தியன் பள்ளி, கோடியக்காடு குழகர் கோவில், வேதங்கள் வழிபட்ட வேதாரண்யம். எவ்வளவு தொலைவு, கிட்டத்தட்ட கடற்கரையை ஒட்டி பார்க்கிற மாதிரி மணிக்கர்ணிகை புண்ணிய தீர்த்தம் அமைந்து அருள்பாலிக்கக்கூடிய வேதாரண்யத்தோட 1 2 3 நாள் முடிந்து நாலாவது நாள் காலையில கிளம்புறோம். பஞ்சாரண்ய ஸ்தலம் திருகருகாவூர், அவலிவநல்லூர், ஹரித்வாரமங்கலம், ஆலங்குடி, திருக்கொழும்புதூர் எனும் பஞ்சாரண்ய ஸ்தலத்துல அஞ்சாவது ஸ்தலமான திருக்கொழும்புதூர். திருக்கொழும்புதூர்ல சுவாமியை பார்க்கறதே வில்வாரண்யேஸ்வரர், பாமினி நாகநாதர், ராஜமன்னார்குடி ராஜகோபால சுவாமி ஸ்ரீவித்யா ராஜகோபாலன், வடுவூரிலே வீரகோதண்டராமர், வடுவூர் பெருமானை பார்த்துட்டு திரும்பினா பருதியப்பர் சூரியன் வழிபட்ட புண்ணிய கஷேத்திரம், சூரியனால் பூஜித்த பெரும் பெருமைக்குரியது. சூரியனும் சுவாமியும் சேர்ந்தாற்போல் இருக்கக்கூடிய இடத்தை பார்த்து அனுபவிக்கிறோம், பரமானந்தம் ஏற்படுறது. அங்கேருந்து கிளம்புறோம். கிட்டத்தட்ட 1 2 3 4வது நாள் மத்தியானம் சாயந்தரம் எந்த திக்க நோக்கி பிரயாணப்பட போறோம், எதை பார்க்க போறோம் யோசனை. திருவாரூர்ல 8 திக்கும் நம்மளுடைய பயணம் இருக்கு. எந்த பக்கம் நுழைஞ்சாலும் அந்த பக்கத்துக்கு நாம போவோம். சித்தாய்மூர், சித்தாய்மூர்ல தேனிகள் இன்றும் இறைவனை வழிபடுகிறது. பிரம்ம ரிஷி வழிபட்ட இடம், பிரம்ம ரிஷி தபஸ் செய்த இடம், அர்த்தஜாம பூஜையின் பொழுது தினந்தோறும் வந்து இறைவனை வழிபட்ட இடம். ஸ்வர்ணஸ்தாபனேஸ்வரர் பொன் வைத்தநாதர் வாய்மூர் சப்தவிடங்க ஸ்தலத்திலே அழகான விடங்கராக எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமான். எட்டுக்குடி ஸ்தலம், எட்டிப்பிடி எட்டுக்குடி, திருக்குவளை திருக்காரவாசல். அழகான முடிந்த 4 நாட்கள், 5வது நாள் பொழுது புலர்ந்தது. நிதானமா கிளம்புறோம். ஓகைப்பேரையூர் ஜெகதீஸ்வரர் நடராஜரை பார்த்துட்டே இருக்கலாம். திருவண்டுதுறை பிருங்கி மகரிஷி பூஜித்த புண்ணிய ஸ்தலம். கோட்டூர் ஐராவதம் தேவேந்திரன் ரம்பை வழிபட்ட ஸ்தலம். திருக்களர் துர்வாசருக்கு பிரத்யக்ஷம். திருக்களர், கலர் என்றாலே நடனம், நர்த்தனம், நர்த்தனபுரி என்ற பெயரோடு. மாலை நேரம் என் கண் முருகன், என் கண்ணே என்று சொல்லக்கூடிய 6 முகங்களை கொண்ட அழகான சிறு முருகன் திருப்பயத்தங்குடி. சிவபெருமானே அனுகிரகம் செய்து ஒரு வியாபாரி மிளகை எடுத்து கொண்டு வரும்போது அந்த மிளகை மாற்றி பயராக மாற்றி கொடுத்து அந்த வியாபாரியே கோவில் திருப்பணி செய்தான். திருமுக்கூடல், ராமேஸ்வரம் காசி, காசி ராமேஸ்வரம் சென்றால் என்ன பலன் உண்டோ அந்த பலனை அள்ளித் தருவதற்குரித்தான தலம். சிவபெருமான் நடவு நட்டு நட்டது போரும் நாட்டியத்தன்குடி பெருமானை என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அழைத்து கண்டு வழிபட்ட சிவாலயம். ஞானசம்பந்தர் வழிபட்ட புண்ணிய பூமி. 63 கோட்புலி நாயனார் அவதரித்த திவ்யஸ்தலம். இவற்றோடு மேற்கொண்டிருக்கக்கூடிய 3 ஸ்தலங்கள், முத்தான 3 ஸ்தலங்கள்: திருநெல்லிக்கா, திருநெல்லிக்கா திருத்தெங்கூர், திருநெல்லிக்கா திருத்தெங்கூர் திருக்கொள்ளிக்காடு. இவற்றோடு திருவாரூர் தியாகராஜா என்கின்ற அற்புதமான ஸ்தலத்தோடு அற்புதமான அதி உன்னதமான ஒரு யாத்திரை. இந்த தினத்திலே தியாகராஜா சன்னதியிலே மாலை நேரத்திலே தேவேந்திரன் பூஜிக்கக்கூடிய அந்த வழிபாட்டிலே தினப்பிரதோஷம் நித்திய பிரதோஷம் நடைபெறக்கூடிய காலகட்டத்திலே திருவாரூர் என்றாலே சாயரட்சை, அவற்றிலே மகா தீபாராதனை, அவற்றோட ஒரு தரிசனம் கமலாம்பிகை உடனாய வன்மீகநாத சுவாமியாக நமக்கு அனுகிரகம் புரியக்கூடிய உன்னதமான ஸ்தலத்தோடு அற்புதமான ஒரு ஆனந்தமயமான யாத்திரை அத்தனை பேருக்கும் தனுர் மாசத்திலே அமைய இருக்கிறது, பூர்த்தியாக இருக்கிறது. அவற்றினுடைய நடுவே நாம் இவற்றையெல்லாம் அனுபவித்து அருள் பெறுகின்றோம். பார்த்தும் கேட்டும் உணர்ந்தும் சிந்தித்தும் நினைத்தும் எண்ணியும் போற்றியும் வழிபட்டும் வணங்கியும் இருக்கக்கூடிய இறைவனுடைய திருவருள் அத்தனை பேருக்கும் உரித்தாக்கி தர வேண்டும் என்று சிவபெருமானுடைய திவ்ய பாதார விந்தங்களிலே சரண கமலங்களிலே வான்முகில் விழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று பார்வதி பரமேஸ்வரனான சிவபெருமானுடைய சரணங்களில பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸ்கரித்து அருள் பெறுவோம். ஹர ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லா இறைவா போற்றி.
சன்னதி.